அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். அப்ப சொல்ல
வணக்கம், மாட்டு பொங்கல் வணக்கம்.
என்ன பண்ணா த்ரீ இது போக இது போக கொடுவா கொடுவா. அது பாரு, மாட்டு கட்டுறதுக்கான கயிறு த்ரீ.
வணக்கம். சரி.
எப்படி பண்ணணும்னா அப்படி பண்ணணும். அப்போ தான் அழகாக வரும். இதில் வச்சு மாங்காய் இலை, அப்புறம் பிரண்டை, அது இன்னொரு பூ என்ன பூப்பா, ஆவாரம்பூ, அப்புறம்
ஆவாரம்பூ, கன்னிப்பிள்ளை கன்னிப்பிள்ளை
மாங்காய் கொத்து.
ஆ கன்னிப்பிள்ளை கூட இப்படி கன்னிப்பிள்ளை,
கன்னிப்பிள்ளை
எனக்கு
அப்புறம்
பெண்டை, ஆவாரம்பூ, கன்னிப்பிள்ளை
இதெல்லாம் வச்சு மாட்டுக்கு கட்டுவாங்க.
போதும்டா, போதும்,
இந்த பாரு கயிறு பாரு, இது சூப்பராக பாருங்க. திரிச்சா கூட இது மாதிரி வராது, மிஷினில் திரிச்சா கூட இது மாதிரி வராது.
ம்
என்னப்ப ஆ எப்படி வராது?
அதான்.
மிஷினில் திரிச்சா கூட ஆ பத்தாதுப்பா கயிறு.
போதும்டா, போதும் போடுறேன்.
எங்கேருந்து பத்துது?
ஆ.